காரைக்குடி நவரத்னா நகை மாளிகை சார்பில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரபல நகைக்கடை நிறுவனமான நவரத்னா நகை மாளிகை சார்பாக காரைக்குடி என்ஜிஓ காலனியில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். காரைக்குடி என்ஜிஓ காலனி முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தேவி மீனாள் மகேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். விழாவில் பல்வேறு விதமான போட்டிகள் நடத்தப்பட்டது. விழாவில் ஏராளமான குழந்தைகள், பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பரிசினை தட்டிச் சென்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டுமின்றி கலந்து கொண்ட அனைவருக்கும் நிச்சய பரிசுகள் வழங்கப்பட்டது. நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் ஆசிப் அலி மற்றும் ஆசிக் ஆகியோர் கூறுகையில், குழந்தைகள் மற்றும் பெண்கள் சமீப காலங்களில் செல்போன் மற்றும் தொலைக்காட்சியில் அதிக நேரங்களை செலவிடுவதாகவும், அவர்களை அதுபோன்ற விளைவுகளிலிருந்து சற்று விலக்கி உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மன வலிமைக்காகவும் இதுபோன்ற போட்டிகளை நடத்தியதாக தெரிவித்தனர். நவரத்ன நகை மாளிகை நிறுவனத்திற்கு குடியிருப்போர் நலசங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி நவரத்ன நகை மாளிகை நிர்வாகம் செய்திருந்தது. காரைக்குடி நவரத்னா நகை மாளிகை சார்பில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரபல நகைக்கடை நிறுவனமான நவரத்னா நகை மாளிகை சார்பாக காரைக்குடி என்ஜிஓ காலனியில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். காரைக்குடி என்ஜிஓ காலனி முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தேவி மீனாள் மகேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். விழாவில் பல்வேறு விதமான போட்டிகள் நடத்தப்பட்டது. விழாவில் ஏராளமான குழந்தைகள், பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பரிசினை தட்டிச் சென்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டுமின்றி கலந்து கொண்ட அனைவருக்கும் நிச்சய பரிசுகள் வழங்கப்பட்டது. நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் ஆசிப் அலி மற்றும் ஆசிக் ஆகியோர் கூறுகையில், குழந்தைகள் மற்றும் பெண்கள் சமீப காலங்களில் செல்போன் மற்றும் தொலைக்காட்சியில் அதிக நேரங்களை செலவிடுவதாகவும், அவர்களை அதுபோன்ற விளைவுகளிலிருந்து சற்று விலக்கி உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மன வலிமைக்காகவும் இதுபோன்ற போட்டிகளை நடத்தியதாக தெரிவித்தனர். நவரத்ன நகை மாளிகை நிறுவனத்திற்கு குடியிருப்போர் நலசங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி நவரத்ன நகை மாளிகை நிர்வாகம் செய்திருந்தது. காரைக்குடி நவரத்னா நகை மாளிகை சார்பில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரபல நகைக்கடை நிறுவனமான நவரத்னா நகை மாளிகை சார்பாக காரைக்குடி என்ஜிஓ காலனியில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். காரைக்குடி என்ஜிஓ காலனி முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தேவி மீனாள் மகேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். விழாவில் பல்வேறு விதமான போட்டிகள் நடத்தப்பட்டது. விழாவில் ஏராளமான குழந்தைகள், பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பரிசினை தட்டிச் சென்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டுமின்றி கலந்து கொண்ட அனைவருக்கும் நிச்சய பரிசுகள் வழங்கப்பட்டன.